நம்மளோட சூப்பரான ஆடி ஆஃபர் வந்தாச்சுங்க. பாருங்க, இத்தனை பொருள் தர்றேங்க ஆடி ஆஃபருக்கு. நம்ம வீட்லயே செஞ்ச சுத்தமான ஹெல்த்தியான டேஸ்டான பதினஞ்சு ஐட்டம் செஞ்சிருக்கிறோம்.
கம கமன்னு சாம்பார் பொடி, சூப்பரான குழம்பு பொடி, கல்யாண வீட்டு ரசப்பொடி, ஆல் டைம் ஃபேவரட் சூப்பரான பிரியாணி மசாலா. இது பிரியாணிக்கு மட்டும் இல்ல, நான்வெஜ் ரெசிபி டேஸ்ட் வேணும்னு நினைச்சாலும் இந்த பொருளை ஆட் பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். எப்பவுமே செய்யலாத ஹெல்தியான ஐட்டம்ஸ்ல முருங்கைக்கீரை பொடி, பிரண்டை பொடி, கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடி. அதுக்கப்புறமா என்ன ஹெல்தியா எல்லாருமே விரும்பி சாப்பிடுற ஏபிசி மால்ட் அடிக்கடி தீர்ந்து போய் புது பேட்சா செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அடுத்து குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடுற இருபத்தி ரெண்டு நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் சேர்த்த சத்து மாவு, health mix powder, readymade idli மாவு, இருபத்தி ரெண்டு முடிக்கு தேவையான ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சேர்த்து செஞ்ச ஹெர்பல் ஹேர் ஆயில் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு சூப்பரா ஹேர் க்ரோத் ஆகுதுன்னு சொன்னாங்க. அப்புறம் சூப்பரான மாங்காய் ஊறுகாய், ரொம்ப டேஸ்டான ஹெல்தியான பிரண்டை தொக்கு, குச்சி வத்தல், இந்த பதினஞ்சு பொருளும் சேர்ந்து ரெண்டரை கிலோ வருது. இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் வருது. பட் நம்மளோட இந்த ஆஃபர்ல இது எல்லாமே சேர்ந்து ஜஸ்ட் ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டும்தான். சோ தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்து கேட்டாலும் ஃப்ரீ ஷிப்பிங். சோ இது ஆடி மாசம் மட்டும்தான். சீக்கிரமா உங்களுடைய புக்கிங்கா ஆர்டர் பண்ண இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. ஹாப்பி ஆடி.